JAFFNA Tamil TV viewers அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ஆறு நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை JAFFNA Tamil டிவியின் மூலமாக பார்ப்போம். ஐரோப்பா உள்ளிட்ட முப்பத்தி ஆறு நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதி தொடக்கம் முப்பத்தி ஆறு நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு வருகை நுழைவு விசா கட்டணமின்றி வழங்கப்பட உள்ளது. பரீட்சார்த்தமாக ஆறு மாதங்களுக்கு இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஜோன் அமரதுங்க தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் New Zealand, Australia, Thailand, Cambodia, Japan ஆகிய நாடுகளின் சுற்றுலா பயணிகள் வசதியை பயன்படுத்திக் கொள்ள முடியும். நுழைவு விசா கட்டணமின்றி இந்த நாடுகளின் பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள். ஆறு மாதங்களுக்கு சோதனை அடிப்படையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அதன் வெற்றியை பொறுத்து இதனை நீடிப்பதா இல்லையா என்று முடிவு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டில் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் இலங்கை அரசாங்கம் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளது. எனது தமிழ் உச்சரிப்பில் தவறுகள் இருப்பின் மன்னித்து விடுங்கள் நண்பர்களே. இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவியுங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் நிச்சயமாக JAFFNA Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் போடப்படுகின்ற அனைத்து பதிவுகளும் தடையுமின்றி உங்களை வந்து சேரும். நண்பர்களே, இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பு சகோதரி சத்யா. நன்றி.